ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரியில் பெண் குதிரைங்க. இருக்கிற இடம் வந்து அஹ், வாணியம்பாடியில் இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து சிவப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, செவல சட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ், குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா கண்டிஷனில் இருக்குது. உடம்புல வந்து ஃபுல்லாக வெளில வந்து மூஞ்சிலையும் முதுகு மேலே மட்டும் வந்து சிவப்பு வந்திருக்குங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் வந்து கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்துன்னு இருக்குங்க. ஸோ எதனால் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. குதிரைக்கு வந்து கொஞ்சம் வந்து ஃபுல்லாக மழையில் வந்து நெனிஞ்சு இந்த மாதிரி இருந்தனால கொஞ்சம் வந்து பிரச்சனை வந்துச்சு. கீழே உளுந்து ஸோ தரை வந்து ஒரு இதுவாக இருந்துச்சு. அதில் விழுந்து வந்து குதிரைக்கு வந்து எழ முடியாமல் இருந்தனால உடம்பு ஃபுல்லாக அங்கங்கே அடிபட்டு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் வந்திருக்கிறேன், ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குதிரையோட ப்ரைஸ் அவங்க சொல்கிறது வந்து நாற்பத்தி ஆறாயிரம்னு சொல்கிறாங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட், அதுலேயும் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. செனை கூட இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் வந்து அஹ், பஞ்சகல்யாணி ஒரு லைனேஜ் குதிரையில் தான் வந்து கிராசிங்கும் பண்ணியிருக்கிறோம். ஒரு மூணு நாலு மாதம் செனை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரைக்கு வந்து ரைடிங்கு, டான்ஸிங்கு, வண்டியில் எல்லாமே வந்து தெளிவாக போய் இருந்திருக்கு. காட்டில் கூட வந்து பக்கியில் கூட போய் இருந்த குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து இருக்கிற கண்டிஷனில் எப்படின்னா, இந்த குதிரைக்கு எதனால் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி கடைசியில் அவங்களே வந்து ஒரு வீடியோவில் பேசி போட்டு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வீடியோ அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ அப்படியே நீங்களும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த குதிரை வந்து வீட்டில் இருக்கட்டும், சின்ன பசங்க உட்காந்து நடந்து போயிட்டு கூப்பிட்டுன்னு வரதுக்கு ஆசைப்படுறனால கூப்பிட்டுன்னு போகலான்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த மாதிரி குதிரை வாங்கலாம். இல்லை வீட்டில் வந்து ஒரு குட்டி போட்டுட்டோம், குட்டி இருக்கிறதுக்காக அஹ், குதிரை வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்குன்னு இந்த மாதிரி ஒரு நீங்கள் குதிரை வாங்கிக்கலாங்க. அழகாக இருக்குது. அதே மாதிரி வந்து இல்லை நம்ம வந்து ஃபங்க்ஷனில் சொல்லப்போனால் கோயிலில் இந்த தர்காவில் இந்த மாதிரி எல்லாம் வந்து இதை எடுத்துன்னு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குதிரை நடுக்க வச்சு தான் கொண்டு போவாங்க. ஸோ மேலே மட்டும் இதை வச்சு கொண்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் குதிரை வாங்கிக்கலாங்க. குதிரைக்கு எந்த மாதிரி ஃபீடு கொடுக்கணும், எப்படி குதிரை இந்த குதிரையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இதோட உ- உரிமையாளர் ஓனர்லேயே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அங்கங்கே அடிபட்டிருக்கனால அதுக்கும் வந்து மெடிசன் போட்டிருக்கிறாங்க. இப்போ க்யூர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
चारा खाते भी वीडियो पड़े होंगे। इस साइड के मारा पूरा आगो इधर गच्ची वो भी दिखा दूँ ना, उसमें सौ को लीटर को मारा लगा लिया। ये तो ऊपर चढ़ा लगा नहीं है, मुश्किल से चढ़ाना, जगह वैसी है, खाते थे बेचारा। दूसरा आगो क्या करो पड़ भी नहीं। ये आगो पूरा सुग्गा मारा ना गया जब गाड़ी में इसमें डाल को यह करो तो लग गया इसमें मुझे पूरा क्या कंप्लीट भी काम ही मारा गया नहीं। ठीक भैया, अब इस कंडीशन है।